வாழ்வது ஒரு முறை, வாழ்த்து தலைமுறை. நன்றே செய், நன்றாக செய், ஒன்றே செய், ஒன்றாக செய். நம்மளோட வலது கை இடது கை, எது வலது இடதுன்னு என்னை கேட்காதீங்க. Because நான் தமிழ் ஸ்கூல் போனதில் தமிழ் படித்ததில்லை. ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் இது ரொம்ப முக்கியம். இந்த இந்த ரைட் ஹேண்ட் எப்பயும் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டீலாக இருக்கும். எப்பயும் வந்து ஒன்றுமே செய்யாது, அது அப்படியே தான் இருக்கும். அதுதான் be still and know that I am காட்னாருங்க. இது வந்து ஒன். அந்த பவர் வந்துக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. எப்படி வருதுன்னா, காலங்காத்தான் எந்திரிச்சு மூச்சு இருக்குல்ல, ஓடி வந்த மூச்சு நின்று விட்டா போச்சு. அப்போ ஓடி வந்த மூச்சு நின்று விட்டா போச்சுன்னா நம்ம வா நம்ம பாடி அங்கே இருக்கும், நம்மளுக்கு பேச்சு வராது. ஏன்னா மூச்சு இருந்தால் தான் பேச்சு. அப்புறம் என்ன வரும் அங்கே? ஆவி வந்து நிற்கும் பக்கத்தில். ஆவி பார்க்க ஏன் எல்லாரும் அழுகுறாங்க? நான் தான் இன்றைக்கி பக்கத்தில் நிற்கிறேன்னு. ஆவிக்கே தெரியாது என்ன ஆச்சுன்னு. ஸோ நீங்கள் பாவியாக இருந்தீங்களா அப்பாவியாக இருந்தீங்களா, ஒரு நாளைக்கு நீங்கள் ஆவியாக தான் ஆக போகிறீங்க. அப்போ நீங்களே உட்காந்து அழுவ போகிறீங்க. ஸோ வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, வருவது வரட்டும் பயம் எதற்கு. நன்றே செய், நன்றாக செய், ஒன்றே செய், அது ஒன்றாக செய். நம்ம இனத்தில் தான் வணக்கம்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்தோம். வா நா கம். வானா முடிஞ்ச கதை, காடு இருள், அதான் வா. அங்கே வாக்கு போகக்கூடாது திருப்பி. நம்ம காலம் தான் எந்திரிச்சுமா நம்ம வாக்கு அங்கே போகவே கூடாது. அவன் அப்படி சொல்லிட்டான், இவன் இப்படி சொல்லிட்டான், அவன் அப்படி செஞ்சிட்டான், இவன் இப்படி செஞ்சிட்டான்னு அது பேசிக்கிட்டே இருந்தோமா அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருப்போம். வாழ்க்கை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து அங்கேயே இருக்கும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞானப்பனே. அவன் இருக்க இடம் இங்கே. இதை விட்டுவிட்டு நம்ம கண்டதெல்லாம் பேசிட்டு கண்ட நேரத்தில் கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு கண்டபடியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முத காலங்காலத்தில் எந்திரிச்சுமா அவன் இருக்கானோ இல்லையோ, அவன் உண்மையோ இல்லையோ, அதை பற்றி உங்களுக்கு முக்கியம் இல்லை, எனக்கு முக்கியம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்கு வந்து பவர் கொடுக்குது, அதுக்கு நன்றி சொல்லுவோம். அந்த சக்தி கண்ணுக்கு தெரிஞ்ச சக்தி வந்து நம்ம நண்பர்கள், நட்பு, நட்பு பாதுகாப்பு. யார் நண்பர்கள்? நான் ஏன் ஏன் நான் தான் முதல் எனக்கு நண்பன். நான் கண்ணாடியில் பார்த்து அவனை விருப்பப்பட்டேன்னா நான் அவனுக்கு நண்பன். அப்போ நட்பு பாதுகாப்பு. மொத நண்பி நான். நம்பி நம்பி வெம்பி போகிறோம்ல, ஏன் மற்றவங்க நம்பணும்? நீங்கள் கண்ணாடியில் பார்க்குறீங்களா, அவனை நம்புங்க. நம்பி நம்பி அம்பி, நாட் வெம்பி. அப்போ நம்பி அம்பி. அப்போ மொத நட்பு என் கூட. ரெண்டாவது நட்பு என் கூட அடிக்கடி இருக்காங்களே, அவங்க மனைவியாக இருக்கலாம், உங்கள் சகோதரியாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், உங்கள் தாயாக இருக்கலாம், உங்களோட தந்தையாக இருக்கலாம். யார் உங்கள் கூட இருக்காங்களா, குடும்பத்திலே இருக்காங்களா, நம்ம ஒன்றே ஒன்று தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும், இன்பத்தை கொடுக்கணும். அதான் குடும்பம்.
நம்ம இனம்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னாங்க. எல்லாமே குடும்பம், வாசுதேவா குடும்பம். வா சு, நான் பழசை விட்டுட்டேன், வா சுவா ஆறிட்டேன். சூனா கம்ப்ளீட் ஆகிட்டேன், முழுமையாகிட்டேன். வாசு குடும்பம், குட்டா இன்பம். அப்போ என்னோட கூ உள்ளே இருக்கல, அது சுவா இருக்கல, அது வந்து என்ன ஒன்றுமோ சாதிக்கலாம் இந்த உலகத்தையே பெருசாக்கிறதுக்கு. நான் பெற்ற ஈ இன்பம் பெருக இவையகம். அப்போ நான் பெற்ற ஈ இன்பம், அந்த எனர்ஜி எனக்கு வருது காலங்கத்தில் மூச்சியாக ஒரே லெவலில் தான் வருது. அப்போ அந்த மூச்சையை நான் வந்து சரியாக கொண்டு வந்தேன்னா நான் ஒரு பாலகுமாராக ஆவேன். பானா நான் தாண்டி போகணும் அந்த வாழ்க்கையை, டிரான்சன். லானா பாடிக்கிட்டே போகணும், நான் ஏன் சோகமாக போகணும். கூனா என் உள்ளே உள்ள சக்தியை வந்து உள்ளே உள்ள எனர்ஜியை உணர்ந்து போகணும், குமாரா. அப்போ குமாரி, ஓ நீங்கள் ஆம்பளை பற்றி பேசுகிறீங்க, பொம்பளை இல்லை. அந்த ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஒரு இனம்தான். ஆத்மாவுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, வேதம் இல்லை, பொருள் இல்லை, ஒன்றுமே இல்லை. அது பியூரஸ்ட் ஆஃப் பியூரஸ்ட் எனர்ஜி. அப்போ அவங்க கேட்டாங்க, ஆத்மாவில் பெருசாக இருக்குன்னு. நீ இதை பிடிச்சி இழுத்தீங்களா, இதை இழுத்தீங்களா அப்படியே கடைசியில் ஒரு சின்ன வெள்ளையாக இருக்குல்ல, அதில் அதை பாருங்க இங்கே இருக்குது, கண்ணு கூட தெரியல, உங்கள் கண்ணு கூட அது தெரியல. அதுக்குள்ளே ஒரு சின்ன வெள்ளை இருக்கும். ஒன் தேர்ட் ஆஃப் the வெள்ளை தான் நம்ம அந்த எனர்ஜின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சின்னது நம்ம. அப்புறம் நம்ம காக்கில் நடக்குமா எப்படி அவ்வளோ எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால், இப்போ உள்ளுக்கு இந்த ஃபோனை ஓட்டுது மைக்ரோ சிப். அந்த மைக்ரோ சிப் தான் நம்மளை ஓட்டுது, சிஹெச்ஐபி. அந்த சிஹெச்ஐபி வந்து சிஹெச்ஐ சி, அந்த சி தான் வெளியே உள்ள எனர்ஜி, அதான் சைனா. வெளியே உள்ள எனர்ஜி சீனா, சைனா. நானா ஈகோ. அப்போ என்னை ஓட்டுறது வெளியே உள்ள எனர்ஜி, நான் கண்ணுக்கு பார்க்கறது எனர்ஜி, தெரிகிற எனர்ஜி. அதுக்குள்ளே இன்னொரு எனர்ஜி இருக்குது, ஐ பி, இன்னர் பவர். அந்த சிப்புக்குள்ளே இன்னொரு எனர்ஜி இருக்குது, இன்னர் பவர். அது சுய எனர்ஜி, மதர் பாட் எனர்ஜி. அதான் மத்தாராம், அதான் இந்தியா எனர்ஜின்னுவான். இந்தியா நாடில் நம்ம சக்தியை பற்றி உணர்றதுக்கு அவர் அது சொல்கிறாங்க. ஸோ நான் வெளியே உள்ள எனர்ஜி வச்சு கண்ணுக்கு தெரியுற எனர்ஜி வச்சு பார்க்கலாம், கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி வச்சு பார்க்கலாம். இந்த ரெண்டு எனர்ஜி தான் உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு up until fifteen hundred. World G D P was controlled by India and China for many many centuries guys. என்னன்னா அவங்க அறிவை கொடுத்தாங்க சைனாக்கு இந்தியா. யார்கிட்ட கொடுத்தாங்கன்னா ஐச்சிங். யார் மூலியமாக கொடுத்தாங்கன்னா சந்திரகுப்தா மௌரியா. ஐச்சிங் வந்தார் எத்தனையோ கோடி வருஷத்துக்கு முன்னுக்கு. அப்போ அவர் எப்படி வந்தாருன்னா, அவரோட பாவனையில் வந்தார். வந்து பார்த்தாரு, எனக்கு வந்து எனக்கு வந்து என்ன நீ கொடுக்க போகிற அப்படின்னு. அப்புறம் ராஜா கேட்டார், உனக்கு வந்து காடி வேணுமா, மாடி வேணுமா, இல்லை லேடி வேணுமான்னு கேட்டாங்க கமலா. இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், உங்களோட புராணத்தை கொடுங்க, உங்களோட புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு. அதை கொண்டு போனாங்க இண்டி சைனாக்கு. அதை வச்சு தான் மொதல் கொம்பஸை கண்டுபிடிச்சாங்க. மொதல் எப்படி வந்தாங்கன்னு அதை கேட்காதீங்க, எப்படி வந்துட்டாங்க. மேபி லேண்ட் வழியாக வந்திருக்கலாம், மார்க்கோ போலோ மூலியமாக வந்திருக்கலாம். ஏன்னா சைனாவும் மேலே நார்த்தில் கிட்ட கிட்ட இருக்குதுல்ல, அப்படி வந்திருக்கலாம். ஓகே, ஸோ அங்கேருந்து வந்து வந்திருக்காங்க. அப்போ திருப்பி வந்து போயிட்டு கொம்பஸை உருவாக்குனது சைனா தான் முத. இங்கேருந்து நாலேஜ் கொண்டு போனாங்க. அதே நாலேஜ் தான் ஹிட்லர் வந்து பிறகு வந்து ரொக்கெட் கண்டுபிடிக்கிறதுக்கு கொண்டு போனார். அதே இந்த நாடு தான் பாரத்வாங்க. அப்போ அப்போ knowledge is power guys, information is power. அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தது வந்து நம்மளோட இனம். நம்ம இனம் சொன்னோமா எல்லாரும் தான். If you're a Chinese, you're a Indian, you're a Malay, you're a thing, all of us have come from that. It's not that I'm a Tamilian, I'm speaking for Tamilian, no. Tamil within you, ilmu within you. So நமக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை உணர்வு தான் நம்ம வாழ்க்கை. உள்கடல் உள்கடல் கடவுள், உள்கடல் உள்கடல் கடவுள், உள்கடல் உள்கடல் கடவுள். கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடிப்படாது. இது என்னோட ஆசான் கமல்ஹாசன் சொன்னார். அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தானா, அவரோட ஆசான் சிவாஜி கணேசன் எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவர். அண்ட் அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தாங்கன்னா அப்போ உள்ள நடிகர்கள்லாம், உலக லெவல் நடிகர்ஸ் வந்து ஹாலிவுட் நடிகர்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஸோ தானாக யாரும் வந்ததில்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நான் நானா இல்லை, எனக்கு நல்லா வாழ்க்கை கொடுத்துட்டேன். அப்போ மொத நம்மளோட வாழ்க்கையில் வந்து மொத நட்பு வந்து கவான் சத்திய என்னோட நண்பன் வந்து நான் தான். என் நண்பனை நான் உணராமல் நான் எப்படி மற்றவங்க நண்பன் நான் உணர முடியும்? ஸோ இந்த நம்பர் மூலியமாக தான் நான் வந்து என்னோட அர்த்த சக்தியை உணர முடியும், எனக்குள்ளே இருக்கிற குரு சக்தியை உணர முடியும். குரு வெளியே இல்லை, இருளும் பகலும் எல்லாமே உள்ளதான். இரவு வரும் பகல் வரும் இரண்டும் ஒன்று தான். உறவு வரும் பிரிவு வரும் வாழ்க்கை ஒன்று தான். எனக்கு பிடிச்ச பாடல் டி எம் சவுந்தரராஜனோட பாடல் வந்து பிடிச்ச பாடல், நான் அப்பப்போ கொஞ்சம் படிக்கிற பாடல் வந்து இரவு வரும் பகலும் வரும் இரண்டும் ஒன்றுதான், உறவு வரும் பிரிவு வரும் வாழ்க்கை ஒன்றுதான், வாழ்க்கை ஒன்றுதான். இசி வாழ்க்கையில் வந்து உறவும் வரும் பிரிவும் வரும், ஆனால் வாழ்க்கை ஒன்று தான். இது வந்து சின்ன பிள்ளைல நான் பார்த்த பாடல் அது.
ஜெய்சங்கருக்கு படித்த பாடல், அவர் மொதல் படத்துலேயே படித்த பாடல். அண்ட் அதான் வாழ்க்கை. இன்னொரு பாடல் எனக்கு வந்து நாலு வயசில் எனக்கு கேட்ட பாடல், அது ஆழமாக போய் எனக்கு மனசில் வந்து பூந்த பாடல். அந்த பாடல் தான் அருள்வாயே நீ அருள்வாயே, இருள்வாய் மனதே நீ அருள்வாயே, உள்ளத்தின் கோவில் கொண்டேனே, உள்ளத்தில் கோவில் அமைத்தேனே, என் பக்கம் முன்னே அழைத்தேனே, உண்மையின் குருவே நன்மைகள் செய்வே, ஊர்வலம் நீ வருவாயோ. அருள்வாயே நீ அருள்வாயே, இருள்வாய் மனதே அருள்வாயே, உள்ளத்தின் கோவில் அமைத்தேனே தேவா, என் பக்கம் உன்னை அழைத்தேனே தேவா, உண்மையின் குருவே நன்மைகள் தரவே, ஊர்வலம் நீ வருவாயோ. தேர் கொண்டு போகிறாங்களே, நம்மளோட கோயிலேருந்து கொண்டு போகிறாங்க, இங்கே மாரியம்மன் கோயிலேருந்து மத்துக்கேஃப் கொண்டு போகிறாங்க. அந்த தேர் தான் நம்ம. அருள்வாயே நீ அருள்வாயே, இருள்வாய் மனதே நீ அருள்வாயே, உள்ளத்தின் கோவில் அமைத்தேனே, என் பக்கம் நீ வருவாயோ, உண்மையின் குருவே நன்மைகள் தரவே, ஊர்வலம் நீ வருவாயோ. அப்போ நம்ம தான் சேரியன். இது உள்ள ரயட் ஓடிக்கிட்டே இருக்குது, உள்ள ஒரு போர் ஓடிக்கிட்டு, அது ஒரு குருஷேத்திரம் ஓடிக்கிட்டு இருக்குது. இவன் அவனை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அவன் சொல்கிறான் இவன் பேச்சு கேளு, இவன் சொல்கிறான் அவன் பேச்சு கேளுன்னு. அந்த அந்த குருஷேத்திரத்தில் வந்து ஓடிக்கிட்டு இருக்க வந்து நம்ம செல்ஸுங்க ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க இந்த பாடியை பாதுகாக்கிறதுக்கு. அது அறியாமல் தெரியாமல் இருந்துச்சுமா அது கிருஷ்ணா இருட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, அது கு. அது தெரிஞ்சு செஞ்சோமா அது ராமா ரூ, அதான் குரு எனர்ஜி. அப்போ மொதல் நான் என் கூட நண்பனாக இருந்தேன்னா நான் வந்து அந்த எனர்ஜி வந்து இது இருள் எனர்ஜி இல்லை, இது கருப்பன் எனர்ஜி இல்லை, இது கருப்பாக எனர்ஜி இல்லை, இது நான் வந்து சிகப்பாக மாற்ற மாதிரி ஒரு எனர்ஜி, அதாவது செக்க செகப்பி. ஓகே, that means இதில் வந்து என்னோட மாஸ் இதான். அந்த காலத்துலேயே செவ்வாய்க்கிழமைக்கு பவர் கொடுத்தாங்க. ஸோ நம்ம என்ன எப்படி செய்யணும், அது அழகாக வகுத்து வச்சுருக்காங்க. அப்போல்லாம் டைம் இல்லை, நேரம்லாம் இல்லை. நம்ம கல் நம்ம தான், நம்ம தான் டைமு, நம்ம கீயை நம்ம தான், கல்கி நம்ம தான் ஆக்சுவலி. அப்போ இந்த கல்கியை விடுறதுக்கே நம்ம வந்து தசாவதாரத்துக்கு இருக்கு நம்மளுக்கு. டசானா செவன், டானா பவர் வாரியர், சானா செவன், அதான் பீஸ்ஃபுல் வாரியர்ன்றானுங்க இங்கிலீஷில். அவதார்னா நம்ம எல்லாமே இறங்கி வந்திருக்கோங்க, ராமோட எனர்ஜியோட இறங்கி வந்திருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? காலங்காலத்தை எந்திரிச்சு இந்த மாரி ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நம்ம மக்களுக்கு போய் சேவை செய்யணும். அது இன்சூரன்ஸ் வாய்ப்பாக இருக்கலாம், அது வந்து ப்ராப்பர்ட்டிஸாக இருக்கலாம், அது வந்து டாக்டராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், பாடகர்களாக இருக்கலாம். எந்த துறையை எடுத்தோமோ அதுக்கு நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும். அதான் முக்கியம். துறை முக்கியம் இல்லை. நிறையா பேர் வருவாங்க, நிறையா பேர் போவாங்க.
இப்போ இன்கம் டேக்ஸ்னு ஒரு துறையில் போந்தேன், எட்டு வருஷம் அங்கே இருந்தேன். ரெண்டு வருஷம் நல்லா கற்றுக்கிட்டோம் அந்த துறையை. அதில் குவாலிட்டினா என்னென்னு கற்றுக்கிட்டேன், கியூசிசி. அது நான் மகாதீருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் தான் கொண்டு வந்தார் லூக்கீஸ் பாலிசி, குவாலிட்டி கண்ட்ரோல் சர்வீஸ்னு. அப்போ எது செஞ்சாலும் குவாலிட்டியாக இருக்கணும். அது ரெண்டு வருஷம் எங்கள் அகாடமி டைமில் நாங்கள் கண்டுபிடி இன்தான் ஒரு அகாடமி எங்களுக்கு அப்போ இருந்தது. அப்புறம் இப்போ தான் இன்கம் டேக்ஸ் அகாடமி உருவாக்குனாங்க. அங்கே நாங்கள் எக்ஸிக்யூட்டிவாக கற்றுக்கிட்டோம் நாங்கள். அண்ட் என்னோடய நண்பர்கள்லாம் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. என்னோட என் கூட இருந்தவங்க லூசியாவும் பேட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அண்ட் பேட் தான் எங்களுக்கு வந்து முதல் நம்பிக்கை கொடுத்தாரு, அங்கேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு. ஏன்னா அங்கே இருக்கிறதுக்கு வந்து நல்லது தான். இப்போ நிறைய பேர் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ அறுபது வயசாகி உள்ள கூட எஸ்ஐடியாக இருக்காங்க. அண்ட் then top லெவல்லாம் போயிருக்காங்க எங்களோட ஜூனியர்லாம். Very good. ஆனால் வாழ்க்கை இப்போ வந்து பணம் முக்கியமாக போயிடுச்சு. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பணம் இல்லாமல் எனக்கு பணம் முக்கியம் இல்லைன்னுவாங்க. பொருள் இல்லாதவனுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவனுக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் முக்கியம். அப்போ அந்த பொருளை வச்சு தான் நம்ம மதிப்பு மதிப்பு கொடுக்குறாங்க. இங்கே நீங்கள் என்ன மாதிரி ஆசானாக இருக்கலாம், என்ன மாதிரி வாத்தியாராக இருக்கலாம், என்ன மாதிரி குருவாக இருக்கலாம், நோ மணி நோ டாக்னுவாங்க. அதுதான் வந்து நான் மொத மொத ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் வெளியே வர நேரத்தில் நான் உணர்ந்தது. என் கூட இருந்த நண்பர்கள்லாம் திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. என் நான் வளர்த்து விட்டவங்களாம் காணாமல் போயிட்டாங்க. நம்ம தூக்கி விட்டவங்களாம் வந்து வேதம் பேசுனாங்க. ஸோ இதுதான் வாழ்க்கை. இருந்தால் நல்லா இருப்பாங்க, இல்லாட்டி எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. நம்ம கூட இருக்கிறவங்களாம் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அது என்னோடய குடும்ப மக்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். என்னோடய சிஸ்டர்ஸ்க்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். என்னோடய ஒய்ஃபுக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். ஏன்னா மேடு பள்ளம், இரவும் வரும் பகலும் வரும், வாழ்க்கை ஒன்று தான். இரவும் வரும் பகலும் வரும், வாழ்க்கை ஒன்று தான். அப்போ உங்கள் கூட வந்து ஒரு மனைவி இருந்தாங்களா, ஒரு கணவர் இருந்தாங்களா, கையை பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க தான் நம்ம வரைக்கும் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நம்ம வந்து போகிற நேரத்தில் நம்மளுக்கு வந்து அனுப்புறது அவங்க தான். எங்கள் சிஸ்டர் இறந்து போனாங்க, என் மனைவி தான் வந்து மந்திரம் ஊதி அவங்க போக சொன்னாங்க. பேண்டமிக் முன்னுக்கு வந்து என் சிஸ்டர் ஒன்று இறந்து போனாங்க. அதாவது டுவெண்ட்டி டுவெல் டுவெண்ட்டி தேர்ட்டீனில் அவங்க வந்தது கேன்சர். ஏன் கேன்சர் வருதுன்னா சைக்கோசோமா. நம்ம மைண்டில் ஒன்று இருக்கும், ஆனால் வாயில் ஒன்று சொல்லுவோம். இது நம்ம சொல்லாமல் இருந்தோமா, யாருக்கும் சொல்லாமல் இருந்தோமா, அது உள் புத்தா போயிடும் உள்ளுக்கு. If you don't express, you depress, and depression is the one cause for cancer, guys. Diabetic அதுதான், இதெல்லாமே அதுதான், psychosoma. I lost my sister, I lost my brother. அவர் வந்து அவர் போகிற டைம் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட மனைவியோட லேப்லேயே இறந்து போனார் எங்கள் அண்ணன் அறுபது வயசில். மேபி அவர் போகிற டைம். எங்கள் ரெண்டாவது சிஸ்டர் வந்து தனுஷ் மாதத்தில் மார்கழி மாதத்தில் இறந்து போனாங்க. என்னோட சாரி என்னோட எனக்கு மேலே உள்ள சிஸ்டர், எனக்கு மேலே அண்ணன், மூணு சிஸ்டர்ஸு. அது என்னோட மொதல் சிஸ்டர் இருக்காங்க இன்னும் மகேஸ்வரி, ரெண்டாவது சிஸ்டர் விக்னேஸ்வரி, அவங்களும் ஒன்று இருக்காங்க. தேவகி. அவங்க தேவகி போகிற நேரத்தில் ஒன் டே முன்னுக்கு அவங்க நான் என்னை பார்க்குற நேரத்தில் நான் இறந்து வந்தவன். அவன் கைப்பிடிச்சு சொன்னாங்க, நீ கை விட்டுறாத, அம்மா உன்னை கை விட மாட்டான்னு. நான் சொன்னேன், நீ உன்னைய பார்த்துக்கோ, எனக்கு தெரியும், நான் எப்படியா நான் பார்த்துக்கிறேன், நீ உன்னைய பார்த்துக்கிறோம் அப்படி. ஏன்னா அவங்கள நாங்கள் கொண்டு வந்தோம். எங்கள் தோட்டத்தெல்லாம் உடச்சி சதுராக்கி இப்போ வேறு யாரெல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அப்போ வந்து ஒரு சக்சஷன் பிளான் கொடுக்கல. அப்போ நாங்கள் வந்து எங்கேயோ இருந்து ஒரு காட்டில் வந்து திக்கு தெரியாத ஒரு காட்டில் வந்து வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருந்தோம். அப்போ நல்ல வேளை அவங்களுக்கெல்லாம் வந்து கிளினிக் அங்கங்கே பூந்து அவங்க வாழ்க்கையை அவங்க பிரகாசமாக்கிட்டாங்க. பட் அதே சிஸ்டர் இறந்து போன காரணமே அவங்க மைண்டில் ஒன்று, வாயில் ஒன்று. That is not good guys. You must balance your system. இதுதான் வந்து ஷெர்லி மக்லின் ஒன்று சொன்னாங்க. You see, this acting career of mine shed some light on the dark spot of myself and allowed the self to express itself. நம்ம யாருக்கும் பயப்படக்கூடாது. நம்மளுக்கு ஏழு சக்கரம் கொடுத்துருக்கானுங்க. அந்த ஏழு சக்கரம் மூணு சக்கரம் வந்து நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். என்னோடய சிஸ்டர் வந்து பாம்பு கண்டா கூட பயப்பட மாட்டாங்க. அவங்க ஃபியர்னா என்னன்னு தெரியாது. அவங்க அந்த பேஸ் சக்கரா வெரி ஸ்ட்ராங் அவங்களுக்கு. ரெண்டாவது சக்கரா வந்து கில்ட்டி சக்கரா, இது வந்து இந்த நேவல் சக்கரா. மூணாவது சக்கரா வந்து நம்மளோட என்ன சாப்பிட்ற ரொம்ப முக்கியம், சோலார் பிளெக்ஸ் சக்கரா. அவங்க பேஸ் த்ரீ வெரி பவர்ஃபுல். எனக்கு ஒரு எனக்கு மூணு நாலு அஞ்சு பேர் இருந்தாங்க அந்த மாதிரி. அவங்கள சகோதரியாக பார்க்குறேன். மொதல் என்னோடய சொந்த சகோதரி தேவகி. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு பிறகு இறந்து போனாங்க இன்னொருத்தவங்க, என்னோடய ஃப்ரெண்டு லூசியா. சாரி சாரி அவங்களுக்கு பிறகு வந்து என்னோடய கசன் சிஸ்டர் தனலக்ஷ்மி இறந்து போனாங்க. அண்ட் then Lucia என்னோடய ஃப்ரெண்ட், ஒரு முப்பது நாற்பது வருஷமாக உள்ள ஃப்ரெண்டு, அவங்க இறந்து போனாங்க. அண்ட் then and and மூணாவது வந்து லூசியா அண்ட் பேட், ஓகே, அவங்க ரெண்டு பேரும் இறந்து போனாங்க. அப்புறம் வந்து என்னோடய யங்கர் சிஸ்டர் இறந்து போனாங்க, புவனேஸ்வரி புவனா. அவங்களும் ஹஸ்பண்ட் இறந்து போனாங்க. இப்போ அவர் ஹஸ்பண்ட் இடையில இறந்து போனார், சிவபாலன். அண்ட் then எங்கள் அம்மா இறந்து போனாங்க. எங்கள் அப்பா எப்பயோ இறந்து போனார். சரி, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் போய் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சாதகம் செய்வாங்க. இன்னொரு ஃப்ரெண்ட் இறந்து போனாங்க, லக்ஷ்மி ராமனு. அவங்க இவங்க அஞ்சு பேர். நான் வந்து என்னோடய Devaki sister, Dhanalakshmi sister and Devaki sister, Dhanalakshmi sister, Devaki sister, Dhanalakshmi sister, and then Lucia and Pat, Bhuvaneswari and Sivabalan and Lakshmi Ram. இவங்க அஞ்சு பேரும் வந்து எனக்கு வந்து அவங்களோட எனர்ஜி கொடுத்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுதான் கான்செப்ட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டோமா நம்ம வாழ்க்கை ச பிரகாசமாக இருக்கும். அண்ட் என்றைக்கு இருந்தாலும் நம்ம எல்லாம் வந்து உள்ளே உள்ள கருப்பு எனர்ஜி வந்து ரங்கசாமி எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அது எது வேணுமா சாதிக்கும். அதில் பியூரான எனர்ஜி இருக்குது, சோவான எனர்ஜி இருக்குது, எங்குன்னு ஒரு எனர்ஜி இருக்குது, புச்சோங்னு சொல்லுவோம் அதை. ஓகே, ஸோ வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி துறையில் ஈடுபட்டீங்களா, இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்துச்சுன்னா நாக்கரையில் போடுங்க. அண்ட் then ரொசந்தா வந்து இயற்கையாகவே கருவுலேருந்து வந்தது. எந்த கருவுனா ரோஸ் கருவுலேருந்து. நேரோட ஃபேவரட் ரோஸ் வச்சுருப்பா எப்பயும். அதேமாரி பல்கேரியன் ரோஸ் வந்து ரோமன்ஸ் வந்து ஃபைட்டுக்கு பச்சானுங்க. அந்த ரோஸ்லேருந்து தான் எடுத்து நம்ம நாக்காடியில் போடுறோம். இது பேலன்ஸ் கொண்டு வந்துடும். உங்கள் மூணு சக்கரை கீழே பேலன்ஸாக இருந்துச்சுன்னா, அதான் வடிவேலு சொல்லுவார், மேலே ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்னார்ல, அது ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இது மூணு சரியாக வேலை செய்யும். இது மூணு தான் மார்பை தட்டி நம்ம எது செய்யலாம் சாதிக்கலாம். அதான் குமாரா. இந்த மார்பில் ரெண்டு வந்து நம்ம வாக்கு சக்தி, நம்ம என்ன சொல்கிறோம் ரொம்ப முக்கியம். அண்ட் then தான் மனசு, இந்த சக்தி. இது மூணு சரியாக வளர்ச்சுன்னா, கீழே வந்து மூணு சரியாக வளர்ச்சுன்னா ஏழு இயற்கையாக வந்துடும். அதான் வந்து டைமண்ட். ஓகே, அவர் சூரியன் நம்மளுக்கு பவர் கொடுத்து நம்மளை பவர் ஆக்கும். இதுதான் கான்செப்டே. ஸோ நல்லா நான் கிச்சன்லேருந்து ஏன் பேசுகிறேன்னா, அன்னமய கோஷா, மனோமய கோஷா, ஆத்மமய கோஷா. உணவு சரியாக இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாக இருக்கும். நம்ம என்ன செய்கிறோம், கண்டதை பார்க்குறோம், கண்ட இடத்துல சாப்பிட்றோம், கண்டபடி சாப்பிட்றோம். கண்ணில் பார்க்குறோம், கண்டதை பார்க்குறோம், கண்டபடி சாப்பிட்றோம், கண்ட இடத்துல சாப்பிட்றோம். இதுதான் பிரச்சனையே. ஸோ இதை எடுத்து நாக்கரையில் போட்டிங்களா இதெல்லாம் பேலன்ஸ் ஆயிரும். உங்களோட சக்கரானம் சரியாக ஓடும். இயற்கையோட ஒன்றோட ஒன்றா ஆயிடுங்க. காலகாலத்தில் இந்த சூரியனை பார்த்தீங்களா, சாயந்தரம் வந்து சூரியனோட ஒன்னோட ஐக்கியமாகனீங்களா, அப்புறம் சந்திரனு சூரியனு நட்சத்திர நாயகனும் ஆகும். அது முடியாட்டியும் அர்பனிசம்னு எங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அது நீங்கள் பாய்க்கலாம். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் எடுத்து அப்புறம் பார்த்துக்குங்க. அப்புறம் அர்பனிசம் ப்ராடக்ட் வந்து காலங்காலத்தில் எடுத்து சூ பண்ணும். அது அந்த சந்திரன் ப்ராடக்ட் வந்து கரு கருப்பாக இருக்கும், அதை ராத்திரி எடுத்து சூ பண்ணும். அது இயற்கையோட ஐக்கியமாக்கும். இன்னொன்று வந்து காஃபி இருக்குது. இந்த காஃபி வந்து ஏஸ் ப்ரூ காஃபின்னுவோம். அப்படியே ப்ரூ பண்ணுவோம்.
ஏன்னா செல்ஸ் சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம். செல் அமான், செல் அமான், செல் சந்தோஷமாக இருக்கணும், செல் அமான். ஓகே, தென் நம்மளுக்கு வந்து பிள்ளை எல்லாத்தையும் அதுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க, ட்ரிபிள் ட்ரிபிள் ரூட் காஃபின்னு. ஸோ கீழே ஒரு ரூட் இருக்குது, அதுக்கு ட்ரிபிள் ரூட் கொடுத்து இன்னொரு பவர் கொடுக்குறாங்க. ஸோ அது இருக்குது. அண்ட் then fit maths இருக்குது உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குறதுக்கு, அது வந்து இந்தோனேஷியாவில். அண்ட் லீஃப் மேக்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன எப்படி வேலை செய்யணும் அதை நீங்களே போய் கண்டுபிடிச்சிங்க. ஏன்னா சாட் ஜிபிடி கேட்டுக்கலாம். ஆனால் மொதல் நீங்கள் என்னத்துக்கு வந்தீங்க, நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, நாட்டை விட்டுருங்க, உங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க. எம்ஜிஆர் ஒரு பாடலில் சொன்னார்ல, எனக்கு பிடிச்ச பாடல் அது. ஓகே, நாடு என்ன செய்தது உனக்கு, என்ன கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ எது செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு. என்னால் நல்லது, என்னால் நான் மாறணும். நாட்டை மாற்றுறது என் வேலை இல்லை, மக்களை மாற்றுறது என் வேலை இல்லை. நான் நானாக மாறினா தான் நான் கலங்கத்தை எந்திரிக்கிற நேரத்தில் சந்தோஷமாக எல்லாத்தையும் பார்ப்பேன். என்றைக்கு நீங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்தீங்களா, சந்தோஷம். என்றைக்கு நீங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு துறைக்கு நீங்கள் வந்து சரண்டர் பண்ணிங்களா. இப்போ எம்ஜிஆர்லாம் வந்து நடிப்புக்கு சரண்டர் பண்ணாங்க, சிவாஜி கணேசன்லாம் நடிப்புக்கு பண்ணாங்க, ஜெமினி கணேசன்லாம் நடிப்புக்கு சரண்டர் பண்ணாங்க. நான் வந்து மகாநதின்னு ஒரு படத்தை வந்து அது ஒன்று வந்து கமல் நடித்தார், பிள்ளைக்கு எப்படி அர்ப்பணிச்சாருன்னு வாழ்க்கை அது. இன்னொரு மகாநதி வந்து சர சாவித்ரி அம்மா பற்றி நான் வந்து ஏழு வருஷம் முன்னுக்கு எடுத்த படம் வந்து நான் பார்க்கவே இல்லை, இப்போ தான் இடையில பார்த்தேன். ஏன்னா அவங்கள வந்து அந்த மாரி பார்க்கறதுக்கு என்னால் முடியாது. ஏன்னா சரஸ்வதியாக அவங்க நடித்தாங்க, ஆதிபராசக்தியாக நடிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க அப்படி பார்த்தது எங்களால் அப்படி பார்க்க முடியல. ஏன்னா ஒரு ஒரு தங்கையாக கூட நடிச்சிருக்காங்க பாசமலர் படத்தில். இத்தனைக்கு அவங்க தெலுங்கு தான், தமிழ் கூட தெரியாமல் வந்து தமிழை கற்றுக்கிட்டு வ வளர்ந்துட்டு போனாங்க. அப்படி கடைசியில் அவங்க செஞ்ச ஒரே ஒரு தப்பு தான், மற்றவங்க நம்பினாங்க, அவங்கள அவங்க நம்பலை. அதான் கடைசியில் வந்து அவங்க அப்படியே ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பணமாக அங்கே இருந்தாங்க. பட் அதுதான் பீராமலிக்கு நடந்தது. இசி பீராமலி வந்து இறந்து போகிற நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் இறந்து போனான்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவர் நம்ம இதயத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எனக்கு வந்து மொதல் ஹீரோ என்னோடய காடியில் வந்து அப்போ பஜோரோ வச்சுருந்தேன். அப்போ வந்து பீராமலி படம் தான் இருக்கும். எல்லா படமும் அவர் படம் பார்த்துருக்கேன். தென் அவர் சொன்ன ஒரு வாக்கியம் தான் இப்போ நான் பார்ப்பேன், சுபான் சுபான். ஆளுங்க வருவாங்க போவாங்க. ஸோ நட்பு ரொம்ப முக்கியம். இதான் நான் உங்களுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன். நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. தமிழனாக பிறந்தா எல்லாமே இருக்குது. நான் தமிழன்னு சொன்னால் மலாய்க்காரனும் சேர்த்து, சீனனும் சேர்த்து, உலகத்தில் எல்லாமே சேர்த்து. மனிதனாக பிறந்தா நமக்கு எல்லாமே இருக்குது, ஒன்றுமே இல்லாத இல்லை. அதான் மொதல் நட்பு, மொதல் உனியனி நேசி.
ஓகே, அந்த நட்பை வச்சுக்கிட்டு உங்களோட ஆசான் யாராவது உங்களுக்கு வராங்களோ, அது சின்ன பொடினா இருக்கலாம், பெரிய ஆளுங்களா இருக்கலாம், என் மகன் கூட இருக்கலாம், இந்த இந்த கப்ஸ் கூட இருக்கலாம், இல்லை ஒரு மலை கூட இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஒரு ஆப்பிள் மரத்துலேருந்து ஒரு ஆப்பிள் கூட இருக்கலாம். ஒரு ஜோக் சொல்லுவாங்க, கிராவிட்டியை கண்டுபிடிச்சது வந்து ஐசாக் நியூட்டன். அவர் ஆப்பிள் கண்டுபிடிச்சார். ஆக்சுவலி அது ஒரு மனுஷன் தான் கண்டுபிடிச்சார். ஆனால் ஒரு டுரியா மரத்து அடியில் உட்காந்தால டுரியான் தலைமையில் வந்துச்சுவாங்க. ஸோ ஒரு டுரியான் கூட நம்மளுக்கு வந்து ஒரு குருவாக இருக்கலாம். குருன்னா மனுஷன் இல்லை, ஒரு எனர்ஜி தான். ஸோ உங்களுக்கு நட்பு சரியாக இருந்துச்சுன்னா குரு உங்களை நாடி வருவாங்க. And student is ready, the teacher will appear. Once இது சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தாய் தந்தைய மதிப்பு உங்களுக்கு தெரியும். அந்த தாய் தந்தை மதிப்பு ரொம்ப முக்கியம். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாய், என்றும் என்னை காக்கின்றாய். ஃபிசிக்கல் தாய் நம்மளுக்கு வந்து மரியாதை கொடுத்தா தான் ஸ்பிரிச்சுவல் தாய் நம்மளுக்கு வந்து தூக்கி விடுவாங்க. அந்த தாய் இப்போ இருந்தால் இருந்தால் நல்லா பாருங்கள், இல்லாட்டியும் மனசில் எப்பயும் வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் அவங்களுக்கு முதல் சொல்லிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் ஆரம்பிங்க. அதே போல் தான் தந்தை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்பாவோட வாக்கு ரொம்ப முக்கியம். நான் என் வீட்டில் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அம்மா என்ன செஞ்சாலும் don't go against sir. நான் என்ன செஞ்சாலும் நீங்கள் பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் என் வார்த்தைகளை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாள் படணுவேன். ஸோ அந்த வார்த்தைகள் தான் நான் சரியான வார்த்தையை கொடுத்துட்டு போகணும். ரொம்ப முக்கியம். நம்ம பொய் சொல்லக்கூடாது. வாக்கு சுத்தம். Father can do for the family is always speak the truth. A mother can do the family is always speak love. Okay, then அடுத்ததான் நம்ம வந்து தெய்வமாகும். தெய்வம்ன்றது வந்து ஒரு கல்லை கும்பிடுறது தெய்வம் இல்லை, அது வெறும் கல் தான். அது வந்து கல் வந்து ஏன் சொல்கிறாங்கன்னா அது ஒரு நேரம் பத்து, அது டைம் is call கல். இருளும் கல் தான், காலா எல்லாமே கல் தான். ஸோ அந்த கல்லை என்னை உணர்வு தான் கீ, கல்கி. கடவுள் உணர்றது என் வேலை இல்லை. அவன் இருக்கானா இல்லையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இருக்கேனா அதான் முக்கியம். அப்போ இது சரியாக வந்துச்சுன்னா என் மூச்சு சரியாக டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். என் my my breath is my best friend. My breath is my elixir of life. Okay, yesterday is fourteen, one plus four. One is my breath, four is the foundation. Mata, Pita, Guru, Devam. So let us rock together, let us work together. வெற்றி நமக்கே, வெற்றி நிச்சயம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்துட்டு தலைமுறை. நன்றே செய், நன்றாக செய், ஒன்றே செய், அது ஒன்றாக செய். வெற்றி நமக்கே, வெற்றி நிச்சயம், வெற்றி சத்தியம். Doctor Maha, Global Advisor for Dynace Global and World Networking Organization. Whether the networking is done through insurance, networking is done through properties, networking is done through anything. Today, if you don't network, you don't work, guys. Okay, so உங்களுக்கு யாராவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். பிள்ளைங்களுக்கு முத என்னோடய சேவை வந்து மக்களுக்கு, மக்கள் சேவை, பிள்ளைங்கள் சேவை, அதான் என்னோட மகிழ்ச்சி. ஸோ வாழ்த்துவோம், வளருவோம்.
வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. வெற்றி நமக்கே, வெற்றி நிச்சயம்.